உலகளாவிய ஆட்சேர்ப்பு ஆலோசனை நிறுவனமான ஹேஸ் சமீபத்தில் வெளியிட்ட GCC சம்பள வழிகாட்டி 2025இன் படி ஐக்கிய அரபு அமீரகத்துல பணிபுரியும் ஊழியர்கள்ல சுமார் 48% போன வருஷம் சம்பள உயர்வை பெற்றிருக்காங்க. இந்த வருஷம் 74% சம்பள உயர்வை பெறலாம்னு சொல்றாங்க. இந்த கருத்து கணிப்பை வளைகுடா பகுதி முழுவதும் இருக்கக்கூடிய 2000 முதலாளிகள் நிபுணர்களை உள்ளடக்குனது. அது மட்டும் இல்லாம 400 பணியிட சம்பள தரவையும் வச்சு இந்த கருத்து கணிப்பை சொல்லியிருக்காங்க. இந்த கணக்கெடுப்பு மூலமா தான் 2024ல UAE ஊழியர்கள் பொதுவா 2.5ல இருந்து 5% வரை சம்பள உயர்வை பெற்றது தெரிய வந்துள்ளது. இந்த வருஷம் இது 75% இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அமீரகத்தை பொறுத்தவரை முதலாளிகள்ல 10ல 8 பேரு, அதாவது 77% பேரு பொருளாதார கண்ணோட்டம் வலுவா இருக்கிறனால நிரந்தர பணிகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதா தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல 65% UAE தொழில் வல்லுநர்கள் அவங்களோட வேலையை மாத்தலாம்னு முடிவெடுத்திருக்காங்க. இதுக்கு காரணம் சம்பளம், கெரியர் குரோத் இந்த காரணங்கள் தான். போன வருஷம் 55% அமீரக குடிமக்கள் அவங்களோட சம்பளத்துல எந்த மாற்றமுமே இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2025ல சுமார் 67% பேர் அவங்களோட வேலையை மாத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்களாம். 2024ல இது 23% தான் இருந்துச்சு. இப்ப ரொம்பவே அதிகமாகியிருக்கு. சமீபத்துல பெரும்பாலான தொழில் வல்லுநர்கள் தற்போது நிரந்தர வேலை ஒப்பந்தங்கள் மூலமா தான் பணியமர்த்தப்படுறாங்க. ஒரு சிறிய சதவிகிதம் மக்கள் மட்டும்தான் தற்காலிக வேலை வாய்ப்பை தேர்வு செய்யறதா இந்த கணக்கெடுப்பு சொல்லுது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.